இரண்டு சம்பவங்கள். இந்த ரெண்டு சம்பவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒன்று தான். விமர்சிக்கப்பட்ட ஒரு தரப்பு ஆற்றிய எதிர்வினை. ரெண்டுமே இன்னைக்கு வந்து ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. முதல் சம்பவமாக நான் சொல்றது வந்து குணால் கர்ணா அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிற அந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் வந்துட்டு அவரோட ஸ்டேஜை போய் அடிச்சு நொறுக்குறாங்க, அவரை த்ரெட்டன் பண்றாங்க ஃபோன் பண்ணி. இந்த ஒரு நிகழ்வையும் Savukku Shankar அவர்கள் வந்துட்டு கொடுத்த ஒரு பேட்டியில துப்புரவு தொழிலாளர்களை விமர்சனம் வைக்கிறாரு. அந்த விமர்சனத்துக்கு எதிர்வினையாக அவங்க வந்துட்டு அவர் வீட்டில் போயிட்டு கழிவுநீர் கலந்த தண்ணியை வந்துட்டு வீடு ஃபுல்லாக கொட்டுறாங்க, த்ரெட்டன் பண்றாங்க. இந்த ரெண்டு நிகழ்வையும் வந்துட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, சமூக ஊடகங்கள் பலர் விமர்சிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை, என்ன மாதிரியான ஒரு எதிர்வினை, அவங்க தவறே செய்திருந்தாலும் அவங்க மேலே வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அவர் மேலே ஒரு தனிப்பட்ட விரோதத்தின் மேலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறது நாகரிகமான செயலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த ஒரு அடிப்படையா இந்த மாதிரியான ஒரு செய்கையை செய்தவங்க மேல இருக்கிற அவங்க கிட்ட இருக்கிற ஒரு உளவியல் பிரச்சனையை வந்து நம்ம திங்க் பண்ணணும்னு நினைச்சோம். ஒரு குழுவாக போய் ஒரு தவறான செயல்கள் செய்யறாங்க அப்படின்னா அந்த குழு என்ன மாதிரியான உளவியல் அடிப்படையில இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அவங்க இன்னொரு கட்சி தலைவரால தூண்டப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு நபர்னால பணம் கொடுத்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு குழுவாக சேர்ந்துட்டு ஒரு செயலை செய்யும் போது அந்த குழுவுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு உளவியல் சிந்தனைகள் இருந்திருக்கும், அவங்களுக்கு அந்த தவறான ஒரு செய்கையை செய்யறதுக்கு எது அவங்களுக்கு உந்துதலா இருக்கு, எந்த தைரியத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி நாம பேசணும்னு ஆசைப்பட்டேன். முதல் விஷயம் என்னன்னா ஒரு குழு மனப்பான்மை. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகுதுன்னா, நம்ம தனியா செய்யல, நாலஞ்சு பேர் கூட இருக்கிறாங்க, நம்ம கூட்டமாக தான் செய்யறோம். அப்போ கும்பலாக இருக்கிறதுனால நம்மளை வந்து அடையாளம் வந்து தெரியாம போயிடும். ஒரு தனிநபர் அடையாளமாக நம்ம அடையாளப்படுத்தப்படாம நாலஞ்சு பேர்த்தோட சேர்ந்து செய்யறதுனால அவங்கள ஒருத்தராக தான் நம்ம இருக்க போறோம், நம்ம மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு தைரியம் அந்த குழுவுக்கு வந்துடுது. இது வந்து ஒரு குழு மென்டாலிட்டி, ஒரு மாப் மென்டாலிட்டி அவங்களுக்குள்ள உருவாகுது ஒரு நாலு பேர் சேர்ந்தாலே. ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்துல வந்து இந்த குழு மென்டாலிட்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம வந்து தனிப்பட்ட முறையில தவறான ஆட்கள் கிடையாது, நாம வந்து எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்க, நானும் செய்யறேன், அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு போகும்போது அந்த குற்ற உணர்ச்சி அவர்களுக்கு இருக்காது. இதுதான் வந்து உளவியல் என்ன சொல்லுதுன்னா மாப் மென்டாலிட்டி, குழு மனநிலை அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. ரெண்டாவது, தனிப்பட்ட அடையாளம் இல்லாம போறது. ஒரு கூட்டத்துல இருக்கிறதுனால தனி மனிதனோட அடையாளம் இல்லாம ஆஹ் நாம வந்துட்டு நாம தனியா இருக்கும்போது செய்ய தயங்குற ஒரு செயலை கூட செய்யற தைரியத்தை வந்து அந்த குழுவானது கொடுக்குது. நம்ம உள்ளுக்குள்ள அந்த வக்கரம் இருந்திருக்கும், தவறான எண்ணங்கள் இருந்திருக்கும், அதை அவனை அடிக்கணும்டா உதைக்கணும்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா அது செய்யறதுக்கு தனிப்பட்ட நக வகையில செய்யறதுக்கு பயம் இருந்திருக்கும். ஆனா அது அதே ஒத்த சிந்தனை கொண்ட ஒரு நாலஞ்சு பேர் கூட்டமாக சேரும்போது என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள இருக்கிற வக்கர எண்ணங்கள் வெளிப்படுது. அப்போ தனிப்பட்ட அடையாளம், தனிப்பட்ட உணர்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு குழுவாக சேரும்போது மறந்து மறைஞ்சு போகுது.
இதுதான் வந்து அந்த தனிப்பட்ட அடையாளம் ஒரு குழுவாக சேரும்போது இல்லாமல் போகுதுன்னு நாங்கள் சொல்கிறாங்க. இந்த ஒரு மென்டாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து விமர்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பிரபலமான ஒரு நபரோ எதிர்த்தரப்போ இல்லாட்டி யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் போய் பார்க்கும்போது இந்த ஒரு ரியாக்ஷன் அடிக்கடி பார்க்கலாம். ஒரு நபரை விமர்சித்து ஒரு கட்சியை விமர்சித்து ஒருத்தர் போட்டுட்டாங்கன்னா அவங்களோட பின்னூட்டத்தில் அவங்க குடும்பத்து முதற்கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் திட்டி திட்டி தீக்கிறது, அவரை வந்து தனிப்பட்ட வகையில் தாக்குதல் செய்கிறது, நீ வந்து அவங்களுடைய மதத்தை அடையாளப்படுத்துவது, அவரோட உடல் அமைப்பை அடையாளப்படுத்துவதுங்கிறது எல்லா வகையிலான கீழ்த்தரமான வக்கரமான விமர்சனங்கள் அந்த அவங்களோட போஸ்ட்டு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ண மாட்டாங்க, பல பேர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது என்னன்னா அந்த ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தனியாக பேசும்போது அந்த வார்த்தைகளை பேசக்கூட தயங்குற ஒரு வார்த்தைகளை வந்து பத்து பேர் பேசும்போது அவனே பேசிட்டான் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கண்டினியூவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க நல்லவங்க அப்படிங்கிறதே மறந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற வக்கர எண்ணம் வந்து வெளியே வருது ஒரு குழுவாக செயல்படும் பொழுது. மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜி சொல்லுது. நெறி சிந்தனையிலிருந்து விலகி விடுதல். ஒரு கோபம், ஒரு வக்கரம் கொண்ட ஒரு கோபம் கொண்ட கோபத்தால் தூண்டப்பட்ட ஒரு குழு அவங்க செய்யறதுக்கான காரணத்தை வந்து நம்ம ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் நிறைய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ Savukku சங்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, Savukku Shankar எங்களை வந்து தப்பாக பேசிட்டாரு, எங்கள் இனத்தையே தப்பாக பேசிட்டாரு, எங்களோட நாங்கள் செய்யற தொழிலை தப்பாக பேசிட்டாரு, எங்கள் மேலே அவதூறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் அவங்களுக்குள்ள இருக்கு. அந்த காரணங்கள் என்ன ஆகுது, ஓவர் the period வந்துட்டு அதை வந்து அந்த காரணங்கள் நியாயமான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிப்பாங்க. அந்த அப்படின்னு அவங்க நம்புறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க செய்த செயலுக்கும் நியாயம் கற்பிக்க தொடங்கிறாங்க. அவன் அப்படி பேசுனா அதனால நான் இப்படி பண்ணேன், அதனால அவன் பேசுனது தான் தப்பு, ஏன் நான் அந்த அதுக்கு ரியாக்ஷனா நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைக்குள்ள அந்த கும்பல் போக ஆரம்பிக்கும். இது தனிப்பட்ட நபராக இருக்கும்போது அதை செய்ய மாட்டாங்க. இதுவே ஒரு குழுவாக சேரும்போது தான் அந்த நப அந்த செய்கையானது வெளிப்படும். தவறான செய்கைகளுக்கு நியாயம் கற்பிக்கிற ஒரு விஷயத்த சைக்காலஜியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் வேர்ல்டு ஹைபாத்திசிஸ் அப்படிங்கிறாங்க. உலகமே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு, நானும் பண்ணேன், அதனால நீ என்ன மட்டும் தப்பு சொல்ல வேண்டாம், எல்லாரையும் தப்பு சொல்லு அப்படிங்கிறது. நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிஸ்இன்ஹிபேஷன் எஃபெக்ட். இணையத்துல கட்டுப்பாடே இல்லாமல் போறது. ஒரு கட்டுப்பாடே இருக்காது. ஒரு காமெண்ட், ஒரு கமெண்ட்ல ஒரு தனக்கு பிடிச்ச ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை வந்துட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒன்று அவரை விமர்சிக்கிறதுக்காக அவர் குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் பத்து தலைமுறை தோண்டி எடுத்து திட்டிகிட்டே இருக்குது. இது வந்து என்னன்னா பல ஐடிகள் பார்த்தீங்கன்னா முகமூடி போட்டுக்கிட்டு திரிவாங்க, தங்களுடைய ப்ரொஃபைலை லாக் பண்ணிட்டு திரிவாங்க. தன்னுடைய அடையாளத்தை வெளியே காட்டிக்காமல் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ரொம்ப சௌகரியமா இருக்குது. தன்னை எவனும் பிடிக்க முடியாது, தான் யாருங்கிறது யாருக்கும் தெரியாது, பத்து பேர் சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க, அந்த பத்தோட பதினொன்னா நானும் திட்ட போறேன், அப்போ அந்த பத்து பேர் மேல நடவடிக்கை எடுக்காத ஒரு அரசாங்கமோ ஒரு காவல்துறையோ என் மேல மட்டுமா நடவடிக்கை எடுத்துட்டு போயுது அப்படிங்கிற தைரியத்துல பல அவதூறுகளை பரப்புவாங்க. பல பல தவறான மோசமான விமர்சனங்களை விமர்சனங்களை வைப்பாங்க. அந்த விமர்சனங்களை பல பேருக்கு பகிரவும் செய்வாங்க.
இந்த ஒரு மனநிலையை, அந்த இந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு வக்ர புத்தியை தான் என்ன சொல்றாங்க, ஆன்லைன் டிஸ்இன்ஹிபிஷன் எஃபெக்ட் அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு விஷயமானது உண்மையான உலக உல உலகத்திலையும் ஒரு வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். இத்தனை நாள் வந்து முகமூடி போட்டுக்கிட்டு ப்ரொஃபைலை லாக் பண்ணிட்டு தவறான செய்கைகள் செய்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், ஒரு ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு வந்து இந்த மாதிரியான தங்களோட தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்துக்கிட்டாங்களோ, தீர்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வருது. அஞ்சாவதா மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, மற்றவங்களுக்கு ஏற்படுற ஒரு துன்பத்தை பார்த்து தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக்க கூட கூடிய ஒரு மனநிலை. அது வந்து சேட் அண்ட் ஃப்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் த அவன் தப்பு செஞ்சான், அவனை நான் பழி வாங்கிட்டேன். அவன் கஷ்டப்படுறான், அவன் அழுகிறான், அதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு மகிழ்ச்சி வந்து த அவன் ரொம்ப என்ஜாய் பண்றான். நாம் செய்த ஒரு செயல், நம்ம ஒரு ஒரு ஸ்டுடியோவை அடிச்சு நொறுக்குனதோ, அல்லது ஒரு வீட்டில் போயிட்டு அவங்க அவங்க வயதான அவருடைய அம்மாவை பயமுறுத்தியதோ, மல கழிவுகளை கொட்டினதோ, ஒரு நெறியற்ற செயல், ஒரு நியா ஒரு தர்மமற்ற செயல், ஒரு மோசமான செய்கை அப்படிங்கிறத மறந்து, இதனால அவன் கடுப்பானா, இதனால அவன் வந்து கோபமானா, இதனால அவன் வருத்தப்படுறான், இதனால அவன் வந்து அவன் சேனலே மூடிட்டு போறான், இதனால அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட், அதோட ரியாக்ஷனை பார்த்து அவங்க பய சந்தோஷப்படுறாங்க. அவனை பழி வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பழி வாங்குதலில் அந்த கும்பல் சந்தோஷப்படுது. இந்த மனநிலை வந்து அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வெளிப்படுது. ஸோ இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் வந்து கட்சி வித்தியாசம் இல்லாமல், கட்சி பேதம் இல்லாமல், கருத்தியல் பேதம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் நம்ம பார்க்குறோம். படித்தவன், படிக்காதவன், உயர் பதவியில் இருக்கிறவன், தாழ்ந்த நிலை தாழ்ந்த நிலையில் இருக்கிறவன், ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன் அப்படின்னு எல்லா சமூக மட்டத்திலும் சமூக மட்டத்தில் இருக்கிற மக்களிடம் ஆண் பெண் பேதம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே இந்த குணம் அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பழிவாங்கும் குணமாகட்டும் மற்ற எண்ணங்களாகட்டும் அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்கைகள் அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, சமூகத்தில் இருக்கிற நாகரீக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒழுங்கில்லாத, கட்டுப்பாடு இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கிடும். ஓவர் the period என்ன ஆகும், இந்த நீதி அமைப்பின் மேலே, இந்த சட்டத்திட்டங்கள் மேலே, இந்த போலீஸ் துறை மேலே, காவல்துறை மேலே, இராணுவத்தின் மேலே, இது எதன் இந்த இந்த மாதிரியான எந்த ஒரு சமூக கட்டமைப்புகள் மேலையும் மரியாதையும் பயமும் மதிப்பும் இல்லாத ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்கும். இது உள்ளுக்குள்ள அதிகமாக வளர்றதுங்கிறது குற்றங்களுக்கு வழிவகுத்துவிடும். ஸோ இணையத்தில் நார்மலாக ஒரு ஆன்லைனில் ஒரு சோஷியல் மீடியாவில் வர்ற ஒரு கமெண்ட்டை ப கமெண்ட்டுக்காக ஒரு த ஆவேசப்பட்டு அதை ரியாக்ட் பண்ணும்போது அது இரு குழுக்களுக்கு இடையிலான பிரச்சனையாக உருவாகி ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலையும் கொண்டு வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? சட்டத்தை நம்பணும். ஒருத்தர் தவறான ஒரு கமெண்ட்டை பண்ணிட்டான் அப்படின்னா அவன் சட்ட ரீதியாக அழுகு, அவனை சட்ட ரீதியாக சந்திங்க. ஒரு கட்சி ஆகட்டும், ஒரு கட்சி தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி போய் சட்ட ரீதியாக போங்க, கோர்ட்டுக்கு கூப்பிடுங்க, டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுங்க. அவனுக்கு நீதி என்ன சொல்லுதோ, சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விடுத்து தனிப்பட்ட தாக்குதல் பண்ணுறதும் அவனை த்ரெட்டன் பண்ணுறதும் சரியான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இது திமுகவோ இல்லாட்டி அதிமுகவோ பாஜகவோ இல்லை மற்ற காங்கிரஸோன்னு எந்த ஒரு கட்சி பேதுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களிடத்திலும் அனைத்து சமூக மக்களிடத்திலும் பலதரப்பட்ட இடங்களிலும் இந்த செய்கைகள் காமனாக தான் இருந்துகிட்டே இருக்கு. இதுவும் இணையம் வளர்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே வெளிப்படுகிறது. அதனால அரசாங்கம் சமூக ஊடகங்களை பரிசோதிக்க வேண்டும். சில பல வார்த்தைகளுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். கட்டுப்பாடு இல்லாமல் யார் வேணால் எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை அரசாங்கம் தனக்கு எதிரானவர்கள் மட்டும் பேசுபவர்கள் மீது மட்டும்தான் பிரயோகிப்பேன் அப்படிங்கிறதையும் நான் தப்பாக தான் பார்க்குறேன். அதனால கருத்து சுதந்திரம் முக்கியமானது, அவசியமானது. அதில் கட்டுப்பாடற்ற கருத்து சுதந்திரத்தை தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம். உண்மையில் Savukku Shankar மேலேயோ இல்லாட்டி குணால் கருணால் மேலேயோ நடத்தப்படுகிற இந்த விமர்சனங்களும் தாக்குதல்களும் தனிப்பட்ட தாக்குதல்களும் உண்மையில் கண்டிக்கப்பட வேண்டியவை. ஜனங்க வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ட்ராப்பில் போய் மாட்டிக்காதீங்க, யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் பண்ணாதீங்க. பொதுமக்களுடைய எதிர்ப்பு தான் இந்த விஷ இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல் நடத்தணும்னு நினைக்கிற ஒரு நபர்களுக்கோ ஒரு கட்சிக்கோ பயத்தை உருவாக்கும். பொதுமக்கள் இணைந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தான் இனி அடுத்து அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யறதுக்கு தயங்குவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.